மாரடைப்புங்கிற நோய் கிடையவே கிடையாது. அதெல்லாம் சும்மா எனக்கு முன்னால கொட்டி வச்சிருக்கேன் பாத்தீங்களா, இது கர்கத் பூன்னு சொல்றது. இந்த கர்கத் பூ வந்து நமக்கு எகிப்துல இருந்து வருது. கர்கத் பூவோடு வெந்தாமரை, செந்தாமரை, செம்பருத்தி, செம்பரத்தை இந்த பூக்களை சேர்த்து நம்ம ஒரு செடி தயார் பண்ணிட்டு இருக்கோம். அது கூடி சீக்கிரம் வந்துடும். அடுத்த வருஷம் ஒரு ஆறு மாசம் கழிச்சு க- கண்டிப்பா வந்துடும். அது வந்த பிறகு பார்த்தால் கண்டிப்பாக மாரடைப்புங்கிறது இருக்கவே இருக்காது. அப்படிப்பட்ட மூலிகைகளை நம்ம தயார் பண்ணியிருக்கோம். இந்த மூலிகை வந்து இந்த மூலிகையோடு நம் நாட்டு மூலிகையில சில மூலிகைகளை சேர்த்திருக்கோம். சேர்த்து வைத்து பார்க்கும்போது மாரடைப்புங்கிற நோய் கிடையவே கிடையாது. அதெல்லாம் சும்மா ஸ்டென்ட் வைக்கணும், அது வைக்கணும், இது வைக்கணும் நம்பாதீங்க. ஹார்ட் அட்டாக்ங்கிற நோயே கிடையாது. இந்த நம்ம கர்கத் பூவே நமக்கு எத்தனை அடைப்புகள் இருந்தாலும் கரைச்சிடலாம். அதை உறுதியோடு இருங்க. எல்லோருக்கும் சொல்லக்கூடியது இதுதான்.